மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Dhamodharan Prakash இணைந்திருக்கிறார். பேசலாம்.
இது வந்து பொருந்தா கூட்டணி, மிரட்டலால் கொண்டு வரப்பட்ட கூட்டணி, இது கடத்தி வரப்பட்ட பொன் பெண்ணை வைத்து துப்பாக்கி முனையில் நடந்த கல்யாணம். முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு ஏத்துக்கிறவங்களோட தான் தவெக கூட்டணின்னு.
ஆமா ஆமா
ஆனா இன்னைக்கு என்ன கண்டிஷன் வெளியில வருது? துணை முதல்வர் பதவிக்கு அவர் ஒத்துக்கிறார். கூட்டணிக்கு போகாத கட்சியெல்லாம் இல்லையே அதிமுக. இன்னைக்கு விஜய் கட்சியோட கூட்டணிக்கு போ போயிருந்தா என்ன தவறு? பாஜகவோட தான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்றது வந்து பாஜகவுடைய நிர்பந்தம். இவங்க பின்னாடி முதுகுல இவ்வளோ அழுக்கு இருக்கு. அந்த அஞ்சு வருஷம் அடிச்ச கொள்ளை இருக்குல்ல, edappadi ஒரு ஆறு லட்சம் கோடி, வேலுமணி ஒரு மூணு லட்சம் கோடி, நாலு லட்சம் கோடி, thangamani ஒரு ரெண்டு லட்சம் கோடி. தேவையில்லாமல் senthil balaji மேலே அந்த காலத்தில் ஏடிஎம்கே பீரியடில் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கை வச்சு அவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பி annamalai, சவுக்கு சங்கர் எல்லாம் ட்ரம்பட்டா ஊதி தூக்கி உள்ளே உட்கார வச்சிங்க.
ஆமா ஆமா வழக்கு.
என்ன ஆச்சு? அவ்வளோ கொடுமை பண்ணி பைபாஸ் சர்ஜரி போகிற அளவுக்கு நிலவரம் உடல்நிலை மோசமான அப்புறமும் அதனால ஜெயிலுக்குள்ளே இருந்தே நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு காமிச்சு. திமுக மிக கடுமையாக எதிர்த்தா அதிமுக சாஃப்டா எதிர்க்கும் பாஜகவை. அதிமுகன்ற கட்சியில edappadi யை தவிர எல்லாரும் ஓடிக்கொண்டிருந்த திருத்தலம் எது? பாஜக தானே.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த கூட்டணியை edappadi palanisamy அவர்கள் விரும்பல அப்படின்னு ஒரு தகவலும் வருது. என்னதான் டெல்லி போய் பேசினாலும் இன்னும் தேர்தலுக்கு பத்து மாதங்களுக்கு மேல் இருக்கும்போது இப்ப ஏன் அறிவிக்கணும், அதுலயும் அவருக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. அது போலதான் அவருடைய செயல்பாடுகளும் இருக்கு. விரும்பாம தான் இந்த கூட்டணியில இணைஞ்சிருக்கிறது அதிமுக
நிச்சயமா அதிமுக வந்து இந்த கூட்டணியை விரும்பலை. இந்த கூட்டணி வந்து திணிக்கப்பட்ட ஒரு கூட்டணி. ஒரே ஒரு சம்பவம் அதுக்கு உதாரணம். அதாவது ஜெயிச்சப்புறம் கூட்டணியாக இணைஞ்சு ஆட்சி அமைக்கணும், அதுதான் வந்து கான்செப்ட். இது வந்து சாதாரணமாக எப்போ பேசுவாங்க?
வெற்றி பெற்ற பிறகு.
இல்லை இல்லை வெற்றி பெற்ற பிறகு மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியே பேசுவாங்க.
ம்
இது
ம்
அதாவது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து முதல்ல கிரியேட் பண்ணது இருக்கு இல்லையா? Edappadi ரொம்ப நல்லவர், அதிமுக ரொம்ப நல்ல கட்சி, அதோடு நம்மெல்லாம் போய் கூட்டணி சேரலாம் அப்படின்ற பிக்சர் தானே அவர் திருமா கிட்டேருந்து கிரியேட் பண்ணுறாரு.
ம்.
திருமா வந்து அங்கே மொபிலைஸ் பண்ணுறாரு, திருமாவை அங்கே கொண்டு போகிறாரு. அதே மாதிரி விஜய் கிட்ட போனப்புறமும் அதே விஷயத்தை தான் வந்து கொண்டு போகிறாரு. அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றது விவாதத்துக்குள்ளாகுது. விவாதத்துக்குள்ளாகிறது இது ஒரு பக்கம் இருந்தாலும் annamalai வந்து தனியாக நின்று தனி அணி கண்டு அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக தினகரனை ப்ரமோட் பண்ணுறாரு. அவர் அவருடைய கான்செப்டில் தினகரனை ப்ரமோட் பண்ணுறாரு. அதிமுகலேருந்து பலரை உடைச்சி வைத்தியலிங்கம், ஓபிஎஸ், சசிகலா, தினகரன், பாமக, அதிமுக அணியிலிருந்து தான் பாமக, அதையும் உடைச்சி எடுத்துகிட்டு போய் ஒரு தனி கூட்டணி கண்டு பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கி தேசிய ஜனநாயக கூட்டணி அதுதான் அப்படின்னு Edappadi யை வந்து முதல்வர் வேட்பாளராகவே அறிவிக்காம வச்சது தான் பாராளுமன்ற தேர்தலில் அவங்க கூட்டணி முறிஞ்சதற்கான முக்கிய காரணம்.
ம். ம்.
தமிழகத்தில் யார் தலைமை அப்படின்றது தான். தமிழகத்தில் நான் தான் தலைமை அப்படின்றது தான் Annamalai யுடைய கான்செப்ட். ஸோ விஜய் சைட்லேருந்து இந்த ப்ராப்பகண்டா, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு இதெல்லாம் வருது. Annamalai சைட்லேருந்தும் நாங்கள் தான் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றது தான் அவங்க அவர் முன் வச்ச கேள்வி.
ம். ம்.
அப்போது இதை பற்றி தானே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி அமையுது அப்படின்னா இதை பற்றி தானே பேசியிருப்பாங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டே இதுதானே பேசியிருப்பாங்க.
கண்டிப்பா.
இந்த Annamalai யை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய முழு நிர்வாக கமிட்டிகளே ஒன்றா சேர்ந்து மாவட்ட செயலாளர்கள், மாநில செயற்குழு எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து தீர்மானம் போட்டாங்க.
ம்.
அதே மாதிரி பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் வர்றதுக்கும் இவங்க எல்லாரும் சேர்ந்து தீர்மானம் போட்டு தான் வெளில வந்தாங்க. அப்போது பாஜகவோட மறுபடியும் சேரணும் அப்படின்னா எந்த நிர்வாக குழு கூடிச்சு, எந்த மாவட்ட செயலாளர் கூ கூட்டப்பட்டார், எந்த வந்து மாநில நிர்வாகிகள் கூடி நம்ம வந்து மறுபடியும் அதிமுகவோடு சேரணும்னு முடிவெடுத்தாங்க. யாருமே எதுவுமே நடக்கலை, எங்கேயும் எதுவும் மூவ் ஆகலை. திடீர்னு Edappadi வந்து டெல்லிக்கு அழைக்கப்படுறாரு. அவர் மூணு காரில் போகிறாரு. நான் அமித்ஷாவை பார்க்க போகிறதில்லன்னு சொல்கிறாரு.
அங்கே வந்து மாநில தலைவர் annamalaiயும் இல்லை அந்த இடத்துல.
ஆமா.
வழக்கமாக மாநில தலைவர் annamalai எல்லாருக்கும் முன்னாடி போய் உட்காந்து சீன் போடுவார். அவரும் அங்கே சீன் இல்லை,
அவரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணும்போதே அவர் முதல்ல உட்கார்ந்து இருந்தாரு.
உட்காந்துருந்தார். அந்த சீனும் இல்லை. இவங்க போகிறாங்க, கூட்டணி பேசுகிறாங்க, கீழே வராங்க. அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்து விட்டதுன்னு ட்வீட் போடுறாரு. இந்தியா டுடே என்கிளேவில் போய் உட்காந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் பேச்சுவார்த்தை ஆரம்பித்து விட்டதுன்னு போ பேசுகிறாரு.
இபிஎஸ் மறுத்தாரு. ஆனா அமித்ஷா அவர்கள் இரண்டு மூன்று முறை உறுதிப்படுத்தி நேர்லயும் வந்து பேசிட்டு போயிட்டார்.
அதுக்கப்புறம் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வந்து பாராளுமன்றத்தில் பாஸ் ஆகுது. அதிமுக எதிர்க்குது.
ம்.
ஸோ அதிமுக எந்த விதத்திலையும் பாஜகவுடைய ட்ரம்பட்டுக்கு சிங்க்ரனைஸ் ஆகவே இல்லை.
ம்.
பாஜக தன்னோட ட்ரம்பட்டை தானே ஊதிக்கிட்டு இருந்தது. அதிமுக வந்து சிங்க்ரனைஸ் ஆகவே இல்லை. அப்போது இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் முடிவு பண்ணி தானே கூட்டணிக்கு வரும்.
ம்.
கல்யாணம் ஒரு பொண்ணுக்கு பண்ணுறாங்கன்னா வரதட்சணை எவ்வளோ, சீர் எவ்வளோ, மாமன் சீர் எவ்வளோ, மச்சான் சீர் எவ்வளோ, எவ்வளோ கொடுப்பீங்க, எவ்வளோ வாங்குவீங்க, எங்கே கல்யாணம் வச்சுக்கலாம், என்னைக்கு வச்சுக்கலாம். இந்த கல்யாணத்தில் டேட்டு கூட தெரியாது edappadi. அவர் பாட்டுன்னு அமித்ஷா பாட்டுன்னு அனௌன்ஸ்மெண்ட் மேலே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். இவர் கண்டுக்காமல் இருந்தார். அதுக்கப்புறம் வக்ஃபு வாரியத்தில் எதிர்த்து வா வாக்களித்தார். திடீர்னு பிரதமர் வராரு. பிரதமர் இவர் கூட்டணியில் அமித்ஷா சொன்ன மாதிரி பேச்சுவார்த்தையில் இருந்தால் இவர் போய் பிரதமரை பார்த்துருக்கணுமா இல்லையா?
ம்.
இவர் பிரதமரை பார்க்கவே இல்லை.
ம். நேரம் கேட்டதாக சொல்லப்பட்டது. நேரம் கொடுக்கப்படல.
நேரம் கேட்டதாக சொல்லப்பட்டது, நேரம் கொடுக்கப்படல. நேரம் கொடுக்கப்படலைன்னா கூட தப்பு தானே, கூட்டணியில் இருக்கிறவருக்கு நேரம் ஒதுக்காம எப்படின்னு.
கண்டிப்பா. ஆமா.
உண்மை என்னன்னா நேரம் கொடுக்கப்பட்டது, இவர் போல.
இபிஎஸ் அவர்கள் அதை தவிர்த்திருக்கார்.
இபிஎஸ் தவிர்த்திருக்கார். இபிஎஸ் தவிர்த்ததுனால அவருக்கு என்ன சிக்கல் அவர் சொன்னார்னா, ஓபிஎஸ்ஸையும் அவர் பார்ப்பார், என்னையும் பார்ப்பார், அப்போ ரெண்டு பேரும் சமமாயிடுவோம், எதுக்கு நான் போகணுன்றதான் இபிஎஸோட பொசிஷனாக இபிஎஸ் தரப்புலேருந்து சொல்லப்பட்டது.
ம்.
இபிஎஸ் வராதனால ஓபிஎஸ்ஸையும் அவர் பார்க்கல, டிடிவியும் அவர் பார்க்கல, ரைட்டுங்களா?
ம்.
ஜிகே வாசனை மட்டும் பார்த்தாருன்னு சொன்னாங்க. அந்த அளவில் பிரைம் மினிஸ்டரோட விசிட் முடிஞ்சது. அப்போது பிரைம் மினிஸ்டர் விசிட்டுக்கும் போகல.
என்னதான் முடிவுல இருக்காரு சார் edappadi?
அப்போது திடீர்னு அமித்ஷா வராரு. அமித்ஷா வராரு, காலையில் வராரு, நைட்டே மிட் நைட்டே வந்துடுறாரு. காலைல பதினொன்றரை மணி வரைக்கும் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்டு, நேஷ்னல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுன்னு பேனர்லாம் வைக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. இவர் குருமூர்த்தி வீட்டில் போய் உட்காந்து வெயிட் பண்ணுறாரு, வரல.
ஆமா.
டோட்டலாக வரல. அப்புறம் நாலரை மணிக்கு இவர் வர்றாரு.
பேனர் மாற்றம்.
பேனர் வந்து மாற்றி இன்னொரு பேனர் மாற்றி அதுக்கப்புறம் இன்னொரு பேனர், மூணாவது பேனர் வச்சப்புறம் இவர் வர்றாரு.
ம். ஆமா. மூணாவது. ம்.
வந்த உடனே அமித்ஷா சொல்கிறாரு கூட்டணி ஆட்சின்றார். அதை வந்து ஸ்ரீகாந்த் கருணேஷ் வந்து கரெக்டாக தான் மொழிபெயர்க்கிறார் கூட்டணி ஆட்சின்னு. அடுத்தது நிருபர்கள் கேள்வி கேட்குறாங்க, கூட்டணி ஆட்சினா எத்தனை மந்திரிங்க பிஜேபிக்குன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நாங்கள் அப்புறம் முடிவு பண்ணுவோம் அப்படின்னார்.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு சைலண்டாக இருக்கார் edappadi.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு அமித்ஷா வந்து தப்பாக சொன்னார், நீங்கள் திருப்பி திருப்பி கேட்குறீங்க, திருப்பி திருப்பி குழப்புறீங்க அப்படின்னு திருப்பியை திருப்பியாக்கி அவர் பேசிட்டு போனார்.
ஆமா.
அதுக்கு நயினார் நாகேந்திரன் பதில் சொல்லலை, அமித்ஷாவும் பதில் சொல்லலை, யாரும் பதில் சொல்லலை.
ம். இந்த கூட்டணி உறுதியாகிறதுக்கு முன்னாடியே செல்லூர் ராஜு அவர்கள் வந்து பேசியிருந்தாரு செய்தியாளர் சந்திப்புல சில மாதங்களுக்கு முன்பே. கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அதுவும் தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை, இரு திராவிட கட்சிகளும் இதுக்கு முன்னாடி கூட்டணி ஆட்சி நடத்திருக்காங்களா அப்படின்றத பேசியிருந்தார். இந்த கூட்டணி உறுதியான பிறகு தம்பிதுரை அவர்கள் அதை முற்றிலுமாக மறுத்திருந்தார். மறுத்த உடனே இங்கிருந்து ஒரு அறிவிப்பு வருது, தலைமை கழகத்தினுடைய உத்தரவு இல்லாம யாரும் வந்து உங்களுடைய கருத்துக்களை ஊடகத்துல பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு இவர் சொல்ல வராரா இபிஎஸ் அவர்கள்? பொது வெளியில மறுத்துட்டு இந்த அறிவிப்பின் மூலியமா என்ன சொல்ல வரார்?
தம்பித்துரை பேசினதையோ செல்லூர் ராஜு பேசினதையோ ஏன் வந்து edappadi ஏன் பேச முடியல, அவரால் ஏன் பேச பேசுறதுக்கு ஏன் வாய் வரல?
edappadi பேச
அதிமுக கூட்டணிக்கு சம்மந்தம் இல்லை. எங்கள் கேள்வி என்னன்னா, இது வந்து இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்க யாரும் பேசாதீங்க, நீங்கள் அறிவிப்பு கொடுக்குறீங்க, நயினார் நாகேந்திரன் அறிவிப்பு கொடுக்குறாரு யாரும் பேசாதீங்க அப்படின்னு. ஒரு கல்யாணம் நடக்குது, பொண்ணு மாப்பிள்ளை வராங்க, திடீர்னு பொண்ணு மாப்பிள்ளைய பற்றி யாரும் எந்த குடும்பத்தில் இருக்கவங்க யாருமே பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
ம். ஆர் பி உதயகுமார் சொல்லியிருக்காரு, கூட்டணி பத்தி விமர்சிச்சா சட்ட ரீதியில நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு.
ம் அது வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னா ஏன் வித்தியாசமான கூட்டணி இது?
ஆமா.
இது வரைக்கும் அரசியல் நிகழ்வு, கூட்டணி, இரண்டு கட்சிகள் கூட்டணி சேருவது என்பது ஒரு அரசியல் நிகழ்வு.
ம்.
அதில் இருக்க சாதகம் பாதகம், தமிழகத்துக்கு நல்லதா கெட்டதா, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசுவோம். ஆனால் அதுவே பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? அங்கதான் இது வந்து பொருந்தா கூட்டணி, மிரட்டலால் கொண்டு வரப்பட்ட கூட்டணி, இது கடத்தி வரப்பட்ட பொன் பெண்ணை வைத்து துப்பாக்கி முனையில் நடந்த கல்யாணம்.
ம்.
அதுதான் இன்னைக்கு கார்ட்டூன் ஒன்று வந்திருக்குல்ல, இப்படி ஷோல்டர் மேலே போட்டுட்டு பின்னாடி கை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. விகடன்ல. ஆமா. கயிறை கட்டி.
அப்போது இந்த கூட்டணி எப்படி அலைனேட் ஆகும், இது எப்படி வெற்றிக்கு போகும்?
ம்.
இந்த கூட்டணி மிக மோசமான ஒரு கூட்டணி, இது நெகட்டிவான எஃபெக்டுகளை தான் ஏற்படுத்தும்.
இல்ல, அதிமுகவுக்கும் வேற வழி இல்லையே சார். தாவேக்காட்ட முயற்சி பண்ணாங்க, அந்த கூட்டணியும் அமையல அப்படிங்கும்போது மீண்டும் மீண்டும் தனித்து போட்டியிட்டா தோல்விதானே கிடைக்கும் அப்படிங்கறது அவங்களே உணர்ந்திருப்பாங்களே, வேற வழி இல்லையே. காங்கிரஸ் வந்து திமுகவோட இருக்கு, இப்போதைக்கு விலக போறது இல்லைங்கிறது உறுதி. அப்போ வேற எங்க போவாங்க அதிமுக?
அதிமுக வந்து கண்டிப்பாக பாஜக பக்கம்தான் வரணுமா?
ம்.
அஃப்கோர்ஸ் தவெக வந்து அவங்க ஒரு எண்பது சீட்டு கேட்டாங்க.
ம்.
தவெக வந்து முதல்ல என்ன சொன்னாங்க, தவெக கிட்ட அவர் வந்து முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு ஏற்றுக்கிறவங்களோட தான் தவெக கூட்டணின்னு.
ஆமா, ஆமா.
ஆனால் இன்னைக்கு என்ன கண்டிஷன் வெளியில வருது, துணை முதல்வர் பதவிக்கு அவர் ஒத்துக்கிறார். ரைட்டு,
ஊழல் கட்சிகளோட கூட்டணிக்கு பே-, பேசுறாரு.
அவர் பேசுகிறாரு.
ம்.
அதிமுகவோட அவர் நல்லபடியாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் ஒத்துக்கிறாருன்னும் போது அவர் கூட கூட்டணி போகிறதுக்குன்னா அவர் கூடயும் சீமான் கூடயும் கூட்டணி போகலாமே அதிமுக, ஏன் போகக்கூடாது?
ம்.
அப்போ போகலாம். அப்போ
இல்ல, ஒரு மாபெரும் கட்சி அப்படின்னு அதிமுகவினுடைய இத்தனை ஆண்டு வரலாறு இருக்கு, அத்தனை வெற்றி இருக்கு, தோல்வி இருந்தாலும் அவ்வளவு வெற்றிகளை குவிச்ச கட்சி, ஆட்சி செய்த கட்சி, புதிதாக வந்த ஒரு கட்சியோடு போய் சரிக்கு சமமாக சீட் ஷேரிங் பண்ணுவதும், துணை முதலமைச்சர் பதவி தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு துணை முதலமைச்சர் பதவி, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கறத கொடுப்பதுலயும் அதிமுக ஏற்கனவே தோல்வி edappadi அப்படிங்கிற ஒரு இதை வந்து மீண்டும் ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி அமைஞ்சிரும்ல, அதனால கூட அவங்க ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம்ல.
ஏன் விஜயகாந்தோட போனீங்க? ஜெயலலிதா ஏன் விஜயகாந்தோட போனீங்க?
அது துணை முதலமைச்சர் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கெல்லாம் கிடையாது.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இல்லாத அளவுக்கு உங்களுக்கு மெஜாரிட்டி சீட்டு கிடைச்சிருச்சு.
ம்.
அதனால ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இல்லை. உங்களுக்கு வந்து மெஜாரிட்டி சீட்டு கிடைக்காம நீங்க வந்து விஜயகாந்த் தயவோட தான் ஆட்சியில் அமை அமரணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்திருந்தா ஜெயலலிதா என்ன பண்ணியிருப்பாங்க?
ம். ம்.
துணை முதலமைச்சர் கொடுத்துருப்பாங்கல்ல விஜயகாந்துக்கு.
ம். அந்த நேரத்துலயும் தயவு இருந்தது இல்ல சார் விஜயகாந்த் அவர்களுடைய.
அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
ஆ. ம்.
இவங்க தனியாக ஆட்சி அமைக்கிற அளவுக்கு தான் இருந்தது. அவர் எதிர்கட்சி தலைவராக தான் வந்தார்.
ம்.
ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் வரவே இல்லை. ஏடி டிஎம்கேக்கு வேணால் வந்துச்சே தவிர டூ தௌசண்ட் சிக்ஸில் ஏடிஎம்கேக்கு வந்ததே கிடையாது.
ம், ம், ம்.
அப்போ நீங்கள் ஏடிஎம்கே வந்து கூட்டணிக்கு போகாத கட்சியா? மதிமுக, பாஜக, பாமக, வாழப்பாடி ராமமூர்த்தி, இது மாதிரி நிறைய கட்சிகளோட கூட்டணி அமைச்சு நின்னவங்க தானே ஜெயலலிதா. கூட்டணிக்கு போகாத கட்சியெல்லாம் இல்லையே அதிமுக. இன்னைக்கு விஜய் கட்சியோட கூட்டணிக்கு போ போயிருந்தா என்ன தவறு? ஈஸியாக போயிருக்கலாமே. விஜயும் சீமானையும் ஒரு அணியில நிற்க வச்சுட்டு அதிமுக, சீமான், விஜய் இந்த மூணு பேரும் ஒரு அணியில நின்று
ம். ஏன் போகலன்னு நினைக்கிறீங்க? என்ன நடந்துச்சு?
ஏன் போக முடியல? போக முடியாததுக்கு காரணம் பாஜக. பாஜகவோட தான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்றது வந்து பாஜகவுடைய நிர்பந்தம்.
ம்.
இவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்க கேஸ்.
வழக்கு. இவங்கெல்லாம் வந்து குற்றவாளிகள். இவங்கெல்லாம் வந்து தனியான முடிவுகளை எடுக்க முடியாது. இவங்க பின்னாடி முதுகுல இவ்வளோ அழுக்கு இருக்கு. அந்த அஞ்சு வருஷம் அடித்த கொள்ளை இருக்குல்ல, edappadi ஒரு ஆறு லட்சம் கோடி, வேலுமணி ஒரு மூணு லட்சம் கோடி, நாலு லட்சம் கோடி, thangamani ஒரு ரெண்டு லட்சம் கோடி, இப்படி இவங்க அடித்த கொள்ளை இருக்குல்ல, இந்த கொள்ளையும் பணத்தையும் பாதுகாக்கணும்ல. இந்த முதுகுல இந்த அழுக்க சுமக்கிறதுனால தான் இவங்களால போக முடியல. சசிகலா வந்து பாஜக எதிர்ப்பாளராக தானே ஆரம்பிச்சாங்க முதல்ல.
இன்னைக்கு ஆதரவாளரா இருக்காங்க.
ஏன் இன்னைக்கு வந்து பாஜக ஆதரவாளராக நிற்கிறதுக்கு காரணம்னா சொத்தை பாதுகாக்கணும். தினகரன் வந்து சொன்னார்ல, பிஜேபிலாம் வந்து நோட்டால போட்டி போடுற கட்சி, அது கூடலாம் எவனா கூட்டணி சேருவான், முட்டாள் கூட சேர மாட்டான்னார்ல.
ஆமா.
இன்னைக்கு அவரு பாஜக மாதிரி நல்ல கட்சி இல்லைன்றதுக்கு காரணம்
ஆமா, எங்களை தூக்கி சிறையில தானே போடுவாங்க, பரவாயில்ல அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
சொன்னார்ல. இன்னைக்கு வந்து அப்போ ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கல.
ம்.
இன்னைக்கு அந்த ஆஸ்திரேலியா பிரகாஷ்னு ஒருத்தனை வந்து ரெட்டைலைக்கு லஞ்சம் கொடுக்குற வழக்கில் கூப்பிட்டு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கி ரெக்கார்டு ரெடியாக இருக்கு, தூக்கி உள்ள உட்கார வச்சிருவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அன்புமணி திராவிட கட்சிகளோட கூட்டுல அது இல்லை இது இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தது பாமக. இரண்டு திராவிட கட்சிகளும் மோசம், கேவலம். நான் வந்து நீ முதலமைச்சர் அங்க உட்கார்ந்திருப்ப, நான் வந்து உன்னை பார்க்கணுமா?
உன்னை பார்க்கணுமா?
வெக்கமா இல்லை, வெக்கமா இல்லை. இது ராமதாஸ். இன்னைக்குன்னா அவர் இந்தூர் மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் கேஸில் அவர் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கி சிபிஐ தயாராக இருக்குது, மிஸ் ஆனால் உள்ள தூக்கி போட்டு. சரத்குமார் அவங்க பொண்ணு வந்து ஒரு கேஸில் மாட்டி, வரலட்சுமி அந்த கேஸில் வந்து கிட்டத்தட்ட எல்லா எவிடன்ஸோட என்ஐஏ டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு சரத்குமாரை. அதனால் அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக அவர் போயிட்டார். ரைட்டுங்களா? எல்லாருமே முதுகில் இவ்வளோ இவ்வளோ பெரிய அழுக்கு இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். அழுக்கு இருந்த அவ்வளோ பெரிய சுமைகளை வந்து தேவையில்லாமல் senthil balaji மேலே அந்த காலத்தில் ஏடிஎம்கே பீரியடில் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கை வச்சு அவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பி annamalai, சவுக்கு சங்கர் எல்லாம் ட்ரம்பட்டா ஊதி தூக்கி உள்ளே உட்கார வச்சிங்க.
ஆமா ஆமா, வழக்கு.
என்ன ஆச்சு? அவ்வளோ கொடுமை பண்ணி பைபாஸ் சர்ஜரி போகிற அளவுக்கு நிலவரம் உடல்நிலை மோசமான அப்புறமும் அதனால ஜெயிலுக்குள்ளே இருந்தே நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிச்சு காமிச்சான். ரைட்டா? இன்னைக்கு ஸோ இவங்க பின்னாடி இருக்கக்கூடிய அழுக்குகளை ஃபைட் பண்ணுறதுக்கு ஒரு திறமை வேணும்.
இல்ல, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் முதல்வருக்கு பயம், இது வந்து ஒரு பொருந்தாத கூட்டணி, தோல்வி கூட்டணி அப்படின்லாம் விமர்சிச்சிருந்தாரு முதலமைச்சர். எங்களை பார்த்து பயம், ஒரு மாபெரும் கூட்டணி அமைச்சிட்டோம் நாங்க, தோல்வி வந்துரும் அப்படின்னு இப்பயே கணிச்சிட்டாரு முதலமைச்சர். அதனால எங்களை பார்த்து ப அஞ்சுறாரு, பயங்கிறாரு, அதனால இது தோல்வி கூட்டணின்னு விமர்சிக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாரு. அப்புறம் எப்படி பிடிக்காம இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
சூப்பர் கேள்வி. அதாவது போன பாராளுமன்ற தேர்தல் அப்போ அமித்ஷா வந்து இங்கே காத்திருந்தார்.
ம்.
எடப்பாடியோட பேசுறதுக்கு.
சந்திக்கிறார்.
Edappadi பேசலை. அதே மாதிரி மோடி ஃபோன் பண்ணுறாரு எடப்பாடிக்கு, Edappadi ஃபோனை எடுக்கல. இந்த ஒன்றரை வருஷ பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியை பார்த்து பயம், நாங்கள் வந்து கூட்டணியை அமைச்சிட்டோம், அதை பார்த்து ஸ்டாலினுக்கு பயம்னு சொல்கிற Edappadi இருக்கார் இல்லையா? இந்த ஒன்றரை வருஷ கூ டைமில் அவர் அதிகமாக சொன்னது, என்னை ஏன் சந்தேகப்படுறீங்க, நான் எந்த காலத்துலேயும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்
ஆமா ஆமா இருபத்தி ஆறுலயும் கூட்டணி கிடையாதுன்னு எஸ்டிபிஐ மாநாட்டுல கூட அறிவிச்சிருந்தார்.
சொன்னார் இல்லையா?
ஆமா.
இருபத்தாறுலேயும் கூட்டணி கிடையாதுன்னு.
ம்.
அவர் அதிகமாக சொன்னது கூட்டணி இல்லைன்ற வார்த்தை.
ஆமா.
ஏன் அவர் அதிகமாக சொல்லணும்னா, பாஜக கூட்டணிக்காக வா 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 வான்னு கூப்பிடுது. அப்போ திமுகவுக்கு தெரியாதா இவங்க போய் கூட்டணி வச்சுப்பாங்க, கூட்டணி வச்சுக்கிற பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு திமுகவுக்கு தெரியாதா? இவங்க வந்து இன்னைக்கு குருமூர்த்தி சொல்கிறார்ல, விஜயோட கூட்டணி வைக்க முயற்சி பண்ணாங்க, அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்றாங்கல்ல.
ஆமா ஆமா. ம்.
அந்த முயற்சிலாம் தோல்விலாம் அடையலை. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய பிறவி பயனே வந்து அவருக்கு வந்து இந்த கூட்டணி அமைக்கணுன்றதான் அவரோட பிறவி நோக்கமே. அவரோட ஜென்மம் எதுக்கு எடுத்தார்னா, அதிமுக விஜய் கூட்டணி அமைக்கணும், இல்லைன்னா அதிமுக திருமா கூட்டணி அமைக்கணும், எப்படியாவது நான் எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், நான் மேலே வரணும், இதுதான் ஏன் லாட்ரி தொழில் வரணும், ரைட்டா? அடுத்து வரக்கூடிய ஆட்சியில் என்னுடைய சுரண்டல் லாட்ரி தொழில் வரணும், இவ்வளோதான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய பிளான்.
ம்.
மார்ட்டினோட பிளானும் அதான். ஸோ இதுக்காக தானே முயற்சி பண்ணாங்க. இந்த முயற்சி எல்லாமே ஸ்டாலினுக்கு தெரியுமே, இந்த முயற்சி கனிவாகும் அப்படின்றது தெரியுமே. ஒன்று விஜயோட கூட்டணி வரும், இல்லைன்னா பிஜேபியோட கூட்டணி வரும் அப்படின்றது தெரியும் இல்லையா? பிஜேபியோட தான் வரும் அப்படின்றது நல்லா தெரிஞ்ச விஷயம் தானே.
ம்.
திமுக மிக கடுமையாக எதிர்த்தா அதிமுக சாஃப்டா எதிர்க்கும் பாஜகவை. இப்படிதானே ஓடிக்கிட்டு இருந்தது.
ம்.
thangamani, velumani, செங்கோட்டையன் எல்லாருமே வந்து பாஜக கூட்டணி வேணும்னு தானே.
ஆமா.
அதிமுகன்ற கட்சியில எடப்பாடியை தவிர எல்லாரும் ஓடிக்கொண்டிருந்த திருத்தலம் எது? பாஜக தானே. பாஜக செகண்ட்
இல்ல, எம்பி எலெக்ஷன் டைம்லயே வேலுமணி அவர்களே சொல்லியிருந்தார், பாஜகவோட கூட்டணி போயிருந்தா பத்து இருபது தொகுதிகள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்லாம் சொல்லியிருந்தார்.
நாற்பது தொகுதியும் ஜெயிச்சிருப்பாங்க, இருபது தொகுதியில இருக்கு. ஏன் ஓட்டே வந்து பாஜகவுக்கு எதிராக விழுறக்கூடிய ஒரு சூழல்ல பாஜக வந்து ஒரு அதிமுக ஓட்டை பிரிச்சு சும்மா ஒரு கிமிக் பண்றாரு annamalai. சும்மா ஒரு கிமிக் அங்க அங்க வச்சு ஒரு கிமிக் பண்றாரு.
ஆமா ஆமா. இங்க இருந்தவங்களை எல்லாம் கூட்டிட்டு போயிட்டாராங்க.
அதிமுக ஓட்டு வந்து பிரிஞ்சு செதறுது, அதுதான் வந்து ஒத்துமையாக்குங்கன்னு Edappadi கிட்ட டிமாண்ட் வருது.
ம்.
இப்போ இந்த கூட்டணி எப்படி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அதிமுகவில் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துட்டு அந்த பிரிந்து கிடந்த வாக்குகள் எல்லாத்தையும் அதிமுக வந்து ஒருங்கிணைப்பு பண்ணிட்டு முதல்வர் வேட்பாளராக வந்து edappadi palanisamy வச்சுட்டு பொதுச் செயலாளராகவும் edappadi palanisamy வச்சுட்டு அதிமுக தனக்குள்ள ஆர்கனைஸ் ஆகி ரெட்டை இலை சிம்பல் வழக்கு மற்ற வழக்குகள் எல்லாத்தையுமே வாபஸ் வாங்கி நியூட்ரல் ஆக்கிட்டு
ம். விசாரணைக்கு வர இருக்கு. இரட்டை இலை சின்னம் வழக்கு இறுதி விசாரணை.
இறுதி விசாரணை இது எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட்டணி சம்மந்தமாக உட்காந்து ஆட்சி மன்ற குழு கூடி கூட்டணி சம்மந்தமாக உட்காந்து விவாதிச்சுட்டு அதில் வந்து விஜய்க்கோட பாசிபிலிட்டியாக பாஜகவோட பாசிபிலிட்டியான்னு ரெண்டு பாசிபிலிட்டியை அனலைஸ் பண்ணிவிட்டு தேர்தல் நெருக்கத்தில் அதில் வந்து பாஜக கூட்டணி நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு ஒரு கூட்டணி அமைச்சிருந்தா அப்போது வந்து இந்த கூட்டணி ஆட்சி இந்த விஷயம் எல்லாத்தையுமே விவாதம் பண்ணிட்டு பெர்முட்டேஷன் காம்பினேஷன் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருந்தா அந்த கூட்டணி நல்லா இருந்திருக்கும்.
ம். ம். இல்ல, edappadi அவர்கள் annamalaiயை நீக்கணும் அப்படின்னு வச்ச கோரிக்கையோட இன்னொரு கோரிக்கை, நீங்க வந்து அவங்கள இணைச்சுக்கோங்க இவங்களை இணைச்சுக்கோங்கலாம் வந்து சொல்லக்கூடாது, எங்க கட்சி உட்கட்சி விஷயத்துல தலையிடக்கூடாது, யாரையும் நான் வந்து டிடிவி சசிகலா டிடிவி விட்டுறலாம், சசிகலா ஓபிஎஸ் அவர்கள் இவங்களை எல்லாம் நான் இணைச்சுக்க மாட்டேன் அப்படின்றதும் வச்ச ஒரு பெரிய கோரிக்கை அப்படின்னு சொல்றாங்களே.
நீங்கள் சொன்னால் ரெண்டாவது கோரிக்கை வந்து அவர் வச் வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, அது சம்மந்தமான பேசியிருக்கேன்.
ஆ. ம்.
ஸோ என்னுடைய கேள்வின்னா, அதெல்லாம் பேசுகிற நீ ஏன் கூட்டணி ஆட்சி பற்றி பேசல? எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கலப்பா,
ம்.
எந்த பேச்சுவார்த்தையும் டோட்டலாகவே நடக்கலை. edappadi பேசவே இல்லை, பிஜேபி அங்கேருந்து எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை.
ஓகே. இங்க எப்படி பிரஸ் மீட்ல உட்கார்ந்திருந்தாரோ அதே மாதிரிதான் உட்கார்ந்திருந்தாரா?
ஒன் ஒன்லி புரோக்கர்ஸ் புரோக்கர்ஸ் தான் பேசினாங்க. யார்? குருமூர்த்தி புரோக்கரு, சதாசிவம்னு ஒருத்தர் இருக்கார், கேரளாவுடைய முன்னாள் ஆளுநர் புரோக்கரு அவரு, குருமூர்த்தி.
ஆமா.
இவங்க வந்து பிட்வீன் edappadi அண்ட் அமித்ஷா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசினதில் ஒரு டிமாண்ட் வந்து, என் கட்சியை வந்து நீங்கள் கபலீகரம் பண்ணுறீங்க, அதை வந்து என் தலைமையில் ஆட்சின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க, என் தலைமையில் ஆட்சின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க, எனக்கான முக்கியத்துவம் நீங்கள் தரமாட்டீங்க. அப்போது நான் இதுதான் annamalaiக்கும் எனக்குமான பிரச்சனையாக இருந்தது. annamalai வந்து அவர் தான் முதலமைச்சர்ன்ற அடிப்படையில் அவர் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ஆமா.
இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னும் போது தான் சரிப்பா நீ edappadi தலைமையில் ஆட்சி, ஆனால் கூட்டணி ஆட்சியா இல்லையான்றதை பேசவே இல்லையே.
ம்.
ஆனா அறிவிச்சிருச்சு பாஜக.
ஆனால் அறிவிச்சிருச்சு பாஜக.
ம்.
என்னன்னா இந்த விஷயங்கள் எதுவுமே நெகோசியேஷனுக்குள்ள வர்றவே இல்லை.
ம்.
ரைட்டுங்களா? இந்த பிரச்சனைகள் எதுவுமே நெகோசியேஷனுக்குள்ள வரவே இல்லை. அதான் இவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போது இவர் வந்து பதினொன்றரை மணிக்கு இவர் வந்துட்டு இவர் தயங்கி தயங்கி உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது ரெட்டை இலை சின்னம் தொடர்பான கேஸை வந்து டெல்லியில் மூவ் பண்ணிட்டாங்க,
விசாரணைக்கு எடுத்துக்கணும்.
விசாரணைக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அதை வந்து இப்போ ஓபிஎஸ்ஸு நம்ம பெங்களூர் புகழேந்தி எல்லாரும் போகிறாங்க, எல்லாருக்கும் சம்மன் வந்துருச்சு.
ம்.
ஸோ எல்லாரும் போகிறாங்க. அப்போது அந்த கேஸ் வந்து edappadi க்கு எதிராக மாறிடும் அப்படின்றதுனால தான் edappadi இறங்கி வர்றார்.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தாமோதரன் பிரகாசிடம் பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.